kandar alankaram பாடல் 46. நீயான ஞான விநோதந்தனை என்று நீயருள்வாய் சேயான வேற்கந்தனே செந்திலாய் சித்திர மாதரல்குற்றோயா உருகிப் பருகிப் பெருகித் துவளும் இந்த மாயா விநோத மனோதுக்கமானது மாய்வதற்கே. பதவுரை: சேயான குழந்தை வடிவத்துடன் வேல் வேற்படையைத் தாங்கிய கந்தனே கந்த நாயகரே செந்திலாய் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருப்பவரே. சித்திர மாதர் அல்குல் அழகிய பெண்களது அல்குலில் தோயா மூழ்கி உருகி அவர்களை நினைந்து உள்ளம் உருகி பெருகி அதனால் காமமும் பிற துர்க்குணங்களும் மேலிட்டு துவளும் வாடுகின்ற இந்த மாயா விநோதம் இந்த மாயையாகிய விளையாட்டினால் உண்டாகிய மனோதுக்கமானது மனத் துன்பமானது மாய்வதற்கு அடியோடு அழிவதற்கு நீ ஆன அடியேன் உம்முடன் இரண்டறக் கலந்து நீரேயாக விளங்குகின்ற ஞான விநோதந்தன்னை பதி ஞானப் பேரானந்தப் பெருவாழ்வை நீ என்று அருள்வாய் தேவரீர் அடியேனுக்கு எந்த நாளில் தந்தருள்வீரோ? விரிவுரை: நீயான ஞான விநோதம். ஆன்மா பாசத்தினின்றும் விடுபட்டு பதியுடன் இரண்டறக் கலந்து அதுவே தானாய் நிற்கும் சிவப் பேற்றை இச்சொற்றொடர் விளக்குகின்றது. அவனே தானேயாகியவன் நெறி ஏகனாகி இறைபணி நிற்க மலமாயை தன்னொடு வல்வினையின்றே என்ற சிவஞான போதத்து 10ஆம் சூத்திரத்தின் செம்பொருளே இதுவென்று ஓர்க. நான் அவனென்று எண்ணினர்க்கு நாடும் உளமுண்டாதல் தானென ஒன்றின்றியே தானதுவாய் நானென ஒன்றில்லென்று தானே எனுமவரைத் தன்னடிவைத் தில்லென்று தானாம் இறை. இன்றெனக்கருளி இருள்கடிந்து உள்ளத் தெழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின்றன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலாற் பிறிது மற்றின்மை சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாந் திருப்பெருந் துறையுறை சிவனே. சிவனே ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யாருன்னை அறிகிற் பாரே. நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூர. என்ற ஆன்றோர் திருவாக்குகளை நுனித்துணர்க. ஆன்மா சிவாத்விதம் உற்றாலன்றி மனோதுக்கம் மாயாது. ஆதலால் மனோதுக்கம் மாய்வதற்குப் பசுவாகிய நான் பதியாகிய நின்னுடன் கலந்து பேரானந்தப் பெருவாழ்வைப் பெறுதற்கு என்று எனக்கு அருள் புரிவாய் என்று அடிகள் கந்த பெருமானிடம் முறையிடுகின்றனர். சேயான வேற்கந்தனே. சேய் செம்மை. செம்பொருளாக விளங்குபவர் முருகவேள். அந்தச் செம்பொருளைச் சார்ந்தாலன்றிப் பிறப்பென்னும் பேதைமை நீங்காது. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதரிவு. இது பொய்யாமொழி. செம்மையை உடைய தெய்வம் இதுவேயாகலின் அதற்குச் சேய் என்னும் திருநாமம் திகழ்கின்றது. அத்தெய்வம் மலைமேல் விளங்குகின்றது. சேயோன் மேயமை வரை உலகும். இது தொல்காப்பியம் வாக்கு. இனி சேய் குழந்தை. அப்பரமபதி என்றும் இரு படித்தாய் மாறுபாடின்றி இளம் பூரணராய்த் திகழ்கின்றது. அதனிடத்துப் பரிபூரண ஞானம் விளங்குகின்றது என்று குறிப்பிடும் பொருட்டு வேற்படையை உடையவனென்றும் அது ஏனைய ஆற்றலை வற்றச் செய்யும் பேராற்றல் உடையது என்று உணர்ந்து கொள்ளும் பொருட்டுக் கந்தனே என்றும் அழகிய சொற்களால் அருமையுடன் கூறுவாராயினார். செந்திலாய். திருச்செந்தூர் முருகவேள் திருவடியில் அலைகள் வந்து ஓய்ந்தொழிவது போல் அவனடியை நினைப்பார்க்குங் கவலைகள் ஓய்ந்தொழியும். அது ஜெயந்தீபுரம் ஆதலின் காம குரோதங்களை ஜெயித்து வீடு பெறலாம். சந்தன மலையாதலின் பாவ வெயிலின் வெப்பம் அங்கு தணியும். சித்திர மாதர் அல்குல் மாயா விநோதம். மனோதுக்கத்திற்கு முக்கியமான பெருங்காரணம் பெண்மயலே என்று விளக்குகின்றனர். தோயா என்பது செய்யா எனும் வாய்பாட்டின்படி தோய்ந்து எனப் பொருள்படும். காமக் கனல் மூள்வதால் உருகி என்றும் அதர பானத்தைப் பருகி என்றும் அவ்வாசை அடங்குதலின்றி அனுபவிக்க அனுபவிக்க வளர்வதாதலின் பெருக்கி என்றும் பெருகி என்றும் அதனால் பிறவித் துன்பம் ஒழியாது வருதலின் துவளும் என்றும் வரன் முறையாகக் கூறி அருளினார். கருத்துரை. குழந்தை வேலவரே! திருச்செந்தில் ஆண்டவரே! பெண்மயலால் விளையும் மனக் கவலையை மாய்த்து தேவரீருடன் அத்விதமுற்று இன்புற அருள் புரிவீர்.